கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய அந்த நல்வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய வேதத்தினுடைய தலைப்பு என்னவென்றால், நம் வாழ்க்கை பயணத்தின் வெளிச்சம். கர்த்தரின் வசனம் ஒரு விளக்கு, நம் வழித்துணைக்கு என்று வேதத்தில் அநேக இடங்களில் நாம் வாசிக்கின்றோம். ஆதி நாட்கள் இரவில் தனியாக பிரயாணம் மேற்கொள்வோர் தங்கள் கால்களில் தீப்பந்தம் கட்டிக்கொண்டு நடந்து செல்வார்களாம். ஏனென்றால் அது பாதைக்கு அது வெளிச்சத்தை தருவதால். இதையே தான் சங்கீதக்காரர் தீப்பந்தங்களை கால்களில் கட்டிக்கொண்டு தேவனை துதித்துக் கொண்டே சென்றால் அதுவே நம் பாதைக்கு தீபமாக வெளிச்சமாக இருப்பதாக கூறுகிறார். இதையே 2 பேதுரு 1:19 இருளில் பிரகாசிக்கின்ற விளக்கை போன்றது அவ்வசனத்தை கவனித்திருப்பது என்று கூறுகிறது. நீதிமொழிகள் 6:23 வேத வசனமே நமக்கு வெளிச்சம் என்றும் கூறுகிறது. அநேக வருடங்களுக்கு முன்பாக மலேசிய தேசத்தை ஊழியம் செய்ய சென்றேன். அங்கு போதகர் வீட்டிற்கு அன்று வந்த காலை பத்திரிகையான மலேசிய நண்பன் என்ற தமிழ் பத்திரிகை எடுத்து புரட்டி கொண்டிருந்த பொழுது ஒரு செய்தியை படித்தேன். அதை அப்படியே இங்கு வாசிக்கின்றேன். இப்போதெல்லாம் வீட்டை விட்டு வெளியே சாலையில் இறங்கி விட்டால் நம் உயிர் நம்மிடமில்லை. நடைப்பயணம், கார் பயணம், பஸ் பயணம், ரயில், விமானம் எதில் பயணித்தால் எம பயம்தான். வாகனங்கள் தறிக்கெட்டோடும் காலமாகி உயிருக்கு மினிமம் கேரண்டி கூட கிடையாது. இப்படி நடுங்கியபடியே காலந்தள்ள வேண்டியது தானே என்றால் இல்லை. இதுவே உங்களை ஆபத்துக்களிலிருந்து மீட்கக்கூடிய மந்திரம் என்று ஒரு மந்திரத்தை அதை எழுதியிருந்தார்கள். அதாவது சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு இம்மந்திரத்தை தினமும் 13 முறை சொல்லிவிட்டு வீட்டை விட்டு செல்லவும் என்று சொல்லி அந்த ஸ்லோகனை பதிவிட்டு தமிழிலும் எழுதியிருந்தனர். அந்த ஸ்லோகனின் தமிழ் பதிப்பு இதுதாங்க. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்ற சங்கீதம் 119 105 வசனம் தான் அது. இதை நம் சங்கீதக்காரன் ஏற்கனவே வேதத்தில் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆனால் அவர்கள் இப்பொழுதுதான் இந்த மந்திரத்தினுடைய மகிமையை பலனை உணர்ந்து இப்படியாய் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அதாவது நம் பிரயாணத்தின் போது நம் பாதுகாப்பிற்கு இப்படியான ஸ்லோகனை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டுமாம். அப்படி சொல்லிக் கொள்ளும் பொழுது அந்த ஸ்லோகன்கள் மூலமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குது என்று சொல்கிறார் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரின் வேதவசனம் நம் வாழ்க்கைக்கு வெளிச்சமும் நம் குடும்பத்திற்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக அமையும். ஆகவே வேதத்தை கொஞ்சமும் அசட்டை பண்ணாமல் அதன் வார்த்தைகளை கவனித்து வாசித்து தியானிக்க கடவோம். அதுவே நம் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் நம்மை பாதுகாத்து செவ்வையாக வழிநடத்தும் பிரியமானவர்களே. இதை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறபடினால தான் வேதத்தை மறக்க வேண்டாம், வேதத்தை உன்னுடைய இருதயத்தில் எழுதி வை என்று இப்படியா அநேக வார்த்தைகள் வசனங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அல்லேலூயா.